குறிப்பிடப்படாத எண்ணங்களின் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 12 அன்று அனுசரிக்கப்படுகிறது. நாம் நினைப்பதற்கு மாறாக, குறிப்பிட முடியாத அல்லது பகிர்ந்து கொள்ள முடியாததாக கருதப்படும் எண்ணங்கள் அசாதாரணமானது அல்ல. மனிதர்களுக்கு ஒரு தெளிவான கற்பனை உள்ளது, மேலும் எப்போதாவது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் விவாதிக்க மிகவும் ஆபத்தான எண்ணங்கள் நமக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதில் தவறில்லை. உங்கள் எண்ணங்களை செயல்படுத்துவதற்கு முன் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்படும் வரை, குறிப்பிடப்படாத சில எண்ணங்கள் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய வாய்ப்பில்லை. குறிப்பிட முடியாத எண்ணங்களின் திருவிழாவின் வரலாறு. நமது எண்ணங்கள் அறிவு, கருத்துகள், கோட்பாடுகள் மற்றும் அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு செயல்படுத்துவது ஆகியவற்றால் பாதிக்கப்படுகின்றன. நமது எண்ணங்கள் நமக்கு மனநிறைவையும் நம்பிக்கையையும் அளிக்கும். மத சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் மற்றும் கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட பிற சுதந்திரங்களுக்கு சிந்தனை சுதந்திரம் அவசியம். சிந்தனை சுதந்திரம் முக்கியமானது என்றாலும், அது சேர்க்கப்படுவதற்கு சட்டப்பூர்வமாக அல்லது பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் அளிக்காது. இது அனைத்து ஜனநாயக நாடுகளிலும் மிக முக்கியமான கருத்தாகும், மேலும் கிட்டத்தட்ட அனைத்து ஜனநாயக அரசியலமைப்புகளும் இந்த சுதந்திரங்களை பாதுகாக்கின்றன. உதாரணமாக, அமெரிக்காவில் உள்ள உரிமைகள் மசோதாவில் முதல் திருத்தம் உள்ளது, இது சட்டங்கள் மதம் அல்லது வேறு எந்த நபரின் அடையாளங்களில் தலையிடாது என்று உத்தரவாதம் அளிக்கிறது. இத்தகைய கருத்துக்கள் சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். மனித உரிமைகளின் உலகளாவிய பிரகடனத்தில் UDHR இது சிந்தனை சுதந்திரம் ஒரு முக்கியமான கட்டுரையாக இருக்கும் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மீதான சர்வதேச உடன்படிக்கையின் உறுப்பு நாடுகளுக்கு சட்டப்பூர்வமாக பிணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவருக்கும் சிந்தனை, மனசாட்சி மற்றும் மத சுதந்திரத்திற்கான உரிமை உள்ளது என்று அது கூறுகிறது. இந்த உரிமையில் அவர்களின் மதம் மற்றும் நம்பிக்கையை மாற்றுவதற்கான சுதந்திரமும் அடங்கும். இந்த சுதந்திரங்கள் நிபந்தனையின்றி பாதுகாக்கப்படுவதாக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் குழு கூறுகிறது. UDHR இன் மற்றொரு கட்டுரை, ஒவ்வொருவருக்கும் கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து சுதந்திரம் உண்டு. இந்த உரிமையில் தலையிடாமல் கருத்துக்களை வைத்திருக்கும் சுதந்திரமும் அடங்கும். ஜனநாயக இருப்புக்கு சிந்தனை சுதந்திரம் முக்கியம் என்பதால், சர்வாதிகாரிகளும் எதேச்சதிகாரர்களும் மனித உரிமைகளை நசுக்க சிந்தனை சுதந்திரத்தை அடிக்கடி ஒடுக்குகிறார்கள். ஆனால், குறிப்பிடாமல் அல்லது வேறுவிதமாக, நம் சொந்த எண்ணங்களை சிந்திக்க நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும். குறிப்பிட முடியாத எண்ணங்களின் திருவிழா காலவரிசை. வரிசை 2500 ஆண்டுகளுக்கு முன்பு. சாக்ரடீஸ். சாக்ரடீஸ் தனது மாணவர்களிடையே விமர்சன சிந்தனையை ஊக்குவிக்கிறார். 13ஆம் நூற்றாண்டு. தாமஸ் அக்வினாஸ். அக்வினாஸ் தனது போதனையில் விமர்சன சிந்தனையை ஊக்குவிக்கிறார். 14ஆம் நூற்றாண்டு. மறுமலர்ச்சி. விமர்சன சிந்தனை இன்னும் அதிகமாக ஊக்குவிக்கப்படுகிறது. 19ஆம் நூற்றாண்டு. கார்ல் மார்க்ஸ். அவர் அரசியல் மற்றும் சமூக வாழ்க்கைக்கு விமர்சன சிந்தனையை விரிவுபடுத்துகிறார்.